ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே ஒரு பக்கம் வீட்டில் நடந்தது எதுவுமே தெரியாத தனம் பேச்சோட வீட்டில் முத்தழகு இருக்கிறத பார்த்துட்டு உடனடியாக அவங்க கிட்ட போயிட்டு அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்ச மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாட்சியை பற்றியுமே பேச ஆரம்பிக்க, ஆனால் முத்தழகு கிட்ட பேச பேசதான் தனம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு பழைய ஞாபகங்கள் எதுவுமே ஞாபகத்துக்கு வரல. வீட்டில் இருக்கவங்க மூலியமாக தான் அவங்களுக்கு எல்லா உண்மையுமே தெரிய வந்திருக்குன்றதை புரிஞ்சுக்கிறாங்க. ஆனாலும் அவங்க பேசாமல் நம்ம மீனாட்சியோட உண்மையை இப்போவே சொல்லிடலாம், இப்போ சொன்னால் கண்டிப்பாக அவங்க நம்புவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மையை மறைக்க மறைக்க என்னோட குற்ற உணர்ச்சி ஜாஸ்தி ஆயிட்டே போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம மீனாட்சிய கண்டிப்பா முத்தழகோட மனசால மறக்கவே முடியாது. அதனால நான் உண்மையை மட்டும் சொல்லிட்டேன்னா ஒருவேளை அவங்களுக்கு பழைய ஞாபகம் எல்லாமே திரும்பி வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க கிட்ட மீனாட்சியை பத்தின உண்மையை சொல்ல போக, ஆனா இப்படி தானே முத்தழகு கிட்ட மீனாட்சியை பத்தி பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அங்க மாடியில நின்று அஞ்சலி இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தனம் பேசுறதை வச்சு அவங்க கண்டிப்பா மீனாட்சியை பத்தின உண்மையையும் நம்மளை பத்தின உண்மையும் தான் சொல்ல போறான்னு சொல்லிட்டு கரெக்டா கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம உடனடியா இதை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோட முத்தழகு கிட்ட பேசிட்டு இருக்க தனத்தை கூப்பிடுறாங்க. அப்போ திடீர்னு இந்த மாதிரி அஞ்சலி தன்னை கூப்பிடுறது கேட்ட தனமும் ஒரு நிமிஷம் பயந்தே போயிடுறாங்க. அதே மாதிரிதான் முத்தழகும் எதுக்காக அஞ்சலி இப்படி திடீர்னு கோவப்பட்டு பேசுறாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்க, ஆனா அஞ்சலியும் முத்தழகும் ரொம்பவே பகையோட மறைச்சு பார்த்துட்டு பக்கத்துல அந்த தனத்துக்கிட்ட உன்னை ஏற்கனவே என்னோட ரூமை கிளீன் பண்ண சொல்லியிருந்தல, இப்போ எதுக்காக இங்க வந்து வெட்டியா தேவையில்லாதவங்க கிட்ட எல்லாம் நியாயம் பேசிட்டு இருக்க, வா சீக்கிரமா வந்து என்னோட ரூமை கிளீன் பண்ணு. அது மட்டும் இல்லாம மீனாட்சிக்கு டஸ்ட்னா ஆகாது, அதனால நீ அவளுக்காக அந்த ரூமை கிளீன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட தனமும் எதுக்காக அஞ்சலி இதை சொல்றாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே தயக்கத்தோட நின்றுட்டு இருக்கா. ஆனா அஞ்சலியோ தனத்தை யோசிக்க கூட விடக்கூடாதுன்றதுக்காக அவங்கள செம்மையா பயன்படுத்துற மாதிரி, என்ன தனம் என் மேல இருந்த பயம் போயிடுச்சா என்ன, நான் என்ன பண்ணுவேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும், நான் சொல்றதை மட்டும் கேட்கல அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்ட தனம் கண்டிப்பா நம்மளோட பையனை அவங்க சொன்ன மாதிரி ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு அஞ்சலி நினைச்ச மாதிரியே பயந்து முத்தழகு கிட்ட எதுவுமே சொல்லாம உடனடியா அவங்க கூட வந்து வேலை செய்யறதுக்கு ஒத்துக்கிட்டு அவங்களோட ரூமுக்கு கிளம்பி போறாங்க. அப்போ பின்னாடியே போன அஞ்சலியும் கொஞ்சம் பயத்தோட ரூம்ல நின்றுட்டு இருக்க தனத்துக்கிட்ட செம்ம தெனாவட்டோடையும் பண திமிரோடையும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தனத்துக்கிட்ட ஏதானோ நீ முத்தழகு கிட்ட என்ன சொல்ல போன அப்படின்னு சொல்லி கேட்க உடனே தனமும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லையேன்னு சொல்லிட்டு தான் மனசுக்குள்ள இருக்க பயத்தை மறைச்சிட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் கோவமா பேசுற மாதிரி பேசுறாங்க. ஆனா தனம் இப்படி பேசுனதை கேட்ட அஞ்சலி இன்னுமே ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட நீ முத்தழகு கிட்ட மீனாட்சியை பத்தின உண்மையை சொல்ல போனன்றது எனக்கு தெரியலன்னு நினைச்சிட்டு இருக்கியா என்ன, நீ மட்டும் ஒருவேளை மீனாட்சியை பத்தி முத்தழகு கிட்ட ஏதாவது சொன்னா அப்புறம் நான் உன்னையும் உன் பையனையும் என்ன பண்ணுவான்னு உனக்கே தெரியும், அதனால பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட தனமும் நான் முத்தழகுக்கு எல்லா ஞாபகமே வந்துருச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல தான் அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தேனே தவிர மத்தபடி வேற எதுவும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இப்போ முத்தழகுக்கு எந்த ஞாபகமும் இல்லைன்றது எனக்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சு. அதனால நான் எப்படினாலும் எந்த உண்மையுமே சொல்ல போறது கிடையாது. ஏன்னா நான் அப்படி சொன்னாலும் அவங்கள நம்ப வைக்கிறது ரொம்பவே கஷ்டம்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் சொல்ல போற உண்மை யாருமே நம்ப முடியாத அளவுக்கு இருக்கும். அதுக்கும் மேல எனக்கு அந்த உண்மையை நிரூபிக்கிறது கூட என்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றது மட்டும் இல்லாம நீங்க பண்ண தப்ப எல்லாத்தையுமே என்னால மட்டும் வெளியே கொண்டு வர முடியாது. முத்தழகுக்கு ஞாபகம் வந்தா மட்டும்தான் எல்லா உண்மையுமே வெளியே வரும், அது உங்களுக்கே தெரியும். ஆனாலும் நீங்க எதுக்காக இப்போ தேவையில்லாம என்ன நினைச்சு கவலைப்படுறீங்கன்னு தெரியல. ஏன் ஒருவேளை நான் சொல்றதை முத்தழகு நம்புவாங்க நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா என்னன்னு சொல்லிட்டு அஞ்சலியோட மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்ற விஷயத்த கேட்கறதுக்காக போட்டு வாங்குறதுக்காக சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலி மனசுக்குள்ளேயே அப்படின்னா இந்த தனம் கண்டிப்பா முத்தழகு கிட்ட உண்மையை சொல்ல மாட்டான் தான் நினைக்கிறேன். ஏன்னா அவளுக்கே முத்தழகு அவளை நம்புவான்ற நம்பிக்கையே கிடையாது. நம்ம தான் தேவையில்லாம பயந்து இப்ப அவளுக்கு நம்பிக்கையை தர மாதிரி பேசிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு உடனடியே தனத்தை சமாளிக்கிற மாதிரி எனக்கெல்லாம் பயம்லாம் கிடையாது. ஏன்னா எப்படினாலும் முத்தழக உன்னால நம்ப வைக்கவே முடியாதுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம என்னைக்குமே முத்தழகுக்கு நீ ஆசைப்படுற மாதிரி எந்த ஞாபகமும் வராது. என்ன இருக்கிற ஞாபகம் வேணா மறந்து போகலாம். அதனால எனக்கு ஒன்றும் உண்மை வெளியே வந்துடும்ன்ற பயம்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க நினைக்கிறேன், உடனடியாக இங்கிருந்து கிளம்பி போன்னு சொல்ல சொல்ல உடனே தனமும் அஞ்சலியை கிண்டல் பண்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் சொல்றதுக்காக நீங்க வர சொன்னீங்களே, அது என்ன விஷயம் சொல்லி கேட்க உடனே அஞ்சலியும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உங்ககிட்ட சும்மா பேசதான் வர சொன்ன, முதல்ல இங்கிருந்து கிளம்புன்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் பதற ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை கரெக்டா தெரிஞ்சுக்கிட்ட தனமும் அப்பனா அஞ்சலிக்கு நம்ம மேல பயம் இருக்கு, ஒருவேளை நம்ம உண்மையை சொல்லிட்டா கூட அவங்க மாட்டிப்பாங்கன்ற எண்ணம் இருக்கு, அதனாலதான் அவங்க இப்படி நடந்துட்டு இருக்காங்க, இதுவும் நமக்கு சாதகமான ஒரு விஷயம் தான். ஆனாலும் அஞ்சலி சொன்ன மாதிரி நம்ம சொல்ற உண்மையை முத்தழகு நம்புவாங்களா இல்லையான்னு கூட தெரியலேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க. ஆனா அப்போ கரெக்டா தனம் செம்மையா ஷாக் ஆகுற மாதிரி இந்த பக்கம் அஞ்சலியும் தனமும் பேசிட்டு வெளியே வர்றத ஸ்வேதா பார்த்துட்டு ஷாக் ஆனது மட்டும் இல்லாம உடனடியா தனத்தை கூப்பிட்டு தனியா பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தனத்துக்கிட்ட என்ன இங்க நடந்துட்டு இருக்குன்னு எனக்கு சுத்தமா புரியல, நீங்களும் அஞ்சலியும் சேர்ந்து இங்க முத்தழகு அக்கா கிட்ட என்னதான் மறைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா கேட்க, ஆனா தனமும் ரொம்பவே வருத்தத்தோட நான் அதை சொன்னா கூட உங்களால நம்ப முடியாது, ஏன்னா அதை நிரூபிக்கிறதுக்கு என்கிட்ட இருந்த ஒரு ஆதாரமும் இப்போ இல்லைன்னு சொல்லிட்டு கண் கலங்கி தலை குனிஞ்சு நின்னுட்டு இருக்க. அப்போ இதை கேட்ட ஸ்வேதாவும் இதே விஷயத்தை தான் நீங்க அஞ்சலி கிட்ட பேசிட்டு இருந்தீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனா நீங்க தயவு செஞ்சு என்கிட்ட எதையும் மறைக்காம உண்மையை சொல்லுங்க, நான் கண்டிப்பா உங்களை நம்புறேன். ஏன்னா நீங்க அஞ்சலி கிட்ட பேசின விஷயத்துல இருந்தே கண்டிப்பா அஞ்சலி பயப்படுறத பார்த்தாவே தெரியுது நீங்க சொல்ல போறது உண்மைன்று. அதுக்கும் மேல எனக்கு ஒருத்தரோட முகத்தை பார்த்தாவே தெரியும் யாரு உண்மை சொல்றாங்க யாரு பொய் சொல்றாங்கன்ற விஷயம். உங்களோட முகத்துல இருக்க கஷ்டத்தை பார்த்தாவே தெரியுது நீங்க அந்த உண்மையை எல்லார்கிட்டயுமே சொல்லணும்னு நினைச்சிட்டு சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு எனக்கு அந்த உண்மையை சொல்லுங்க, அது மூலியமா என்னோட அக்காவுக்கும் மாமாவுக்கும் ஏதாவது என்னால உதவி பண்ண முடியும்னா அதை நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியாது. அதுக்கும் மேல என்னோட அக்கா எனக்கு எல்லா நேரத்துலயுமே எவ்வளவோ உதவி பண்ணியிருக்காங்க. அவங்களோட லைஃப்காக நான் இந்த ஒரு உதவியை செஞ்சாதான் என்னோட மனசு கொஞ்சமாவது சாந்தி அடையும்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷனலா கேட்க, அப்போ ஸ்வேதா கண்டிப்பா தன்னோட வார்த்தைகளை நம்புவாங்கன்னு சொல்லிட்டு நம்புன தனமும் சுத்தி முத்தி யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஸ்வேதா கிட்ட ரொம்பவே தயக்கத்தோட என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, முதல் விஷயம் இந்த உண்மையை சொல்லாதது என்னோட தப்பு தான், அதுக்கு மேல இதுல என்னோட சுயநலமும் ஒண்ணு இருந்ததுனால தான் நான் ஆரம்பத்துல இந்த உண்மையை மறைச்சிட்டேன். அந்த உண்மையை ஆரம்பத்திலே நான் சொல்லியிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையும் வந்திருக்காது. அதனால இவ்வளோ பெரிய விஷயம் நடக்கிறதுக்கு நானும் ஒரு விதத்துல காரணம்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஆரம்பத்துல இருந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட பையன் தான் சரவணன்றதும் அதை சேகர் தான் கடத்தி முத்தழகு கிட்ட ஒப்படைச்சிட்டாங்கன்றதும், அதே சமயம் முத்தழகோட குழந்தையான மீனாட்சிய அஞ்சலியும் அவங்களோட அம்மா ரெஜினாவும் திருட்டுத்தனமா வாங்கிக்கிட்டாங்கன்றதும், அதுக்கும் மேல அஞ்சலி கர்ப்பமாவே கிடையாது, அவங்க எல்லார்கிட்டையும் நாடகமாடி இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்து நடந்த விஷயத்த சொன்னது மட்டும் இல்லாம கடைசியா முத்தழகுக்கு ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி எல்லா ஞாபகமுமே இருந்தப்போ அஞ்சலிக்கும் ரெஜினாவுக்கும் பயத்தால உதவி செஞ்ச டாக்டர் எல்லா உண்மையுமே சொன்னதையும், அப்போ அதை கேட்ட முத்தழகு ஒரு பக்கம் பூமி மேல தான் இவ்வளோ நாளா நம்பிக்கை வைக்காததை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு உடனடியா பூமி கிட்ட இந்த உண்மையை சொல்லணுன்றதுக்காக நேரடியாவே சொல்ல, ஹாஸ்பிட்டல் ரெடியா இருந்த விஷயத்தையும் அப்போதான் இந்த மாதிரி முத்தழகு சேகர் மூலியமா கடத்தப்பட்ட விஷயத்தையுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ரெஜினாவோட ஆளுங்க தான் முத்தழகை இதுக்கு முன்னாடி கொல்ல முயற்சி பண்ணதாவும் அதுல இருந்து தான் முத்தழகு தப்பிச்சு இப்போ நினைவுகள் இல்லாம இருக்காங்கன்ற விஷயத்தையுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த உண்மையை ஃபர்ஸ்ட் சொல்லணும்னு நினைச்ச டாக்டரையுமே அவங்க கொன்னுட்டாங்க. அதே சமயம் நான் மட்டும் இந்த உண்மையை சொன்னேன்னா கண்டிப்பா என்னோட பையனையும் அவங்க ஏதாவது பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டினால தான் நான் இப்போ வரைக்கும் இந்த உண்மையை யார்கிட்டயுமே சொல்லாம இருந்தேன். ஆனாலும் இந்த உண்மையை மறைக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால தான் முத்தழகுக்கு இப்போ கூட கீழே எந்த ஞாபகமும் இல்லைன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா உடனடியா இந்த உண்மையை சொல்லிட்டு அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டெல்லாம் நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள அந்த அஞ்சலி என்னை கூப்பிட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள பார்த்த உடனேயே எங்க அவங்களால என்னோட பையனுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு சொல்லிட்டு நான் பயந்துட்டேன். அதனாலதான் இப்போ கூட அவங்க கிட்ட கொஞ்சம் தைரியமா பேசுற மாதிரி நடிச்சாலும் மனசுக்குள்ள ரொம்பவே பயந்துட்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட நிலைமையை எடுத்து சொல்ல உடனே இந்த மாதிரி தனம் சொன்னது எல்லாத்தையுமே கேட்ட ஸ்வேதாவும் ஒரு பக்கம் செம்ம ஷாக்கோட இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு வழியா நம்மளோட அக்காவோட கஷ்டம் எல்லாமே தீரப்போகுது. அது மட்டும் இல்லாம ஒரு வழியா நம்மளோட மாமாவோட லைஃப்ல இருந்து அந்த அஞ்சலியுமே போக போறான்னு சொல்லி சொல்லிட்டு தனத்துக்கிட்ட நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்க சொன்னதை நான் முழுசா நம்புறேன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்ன இப்ப மீனாட்சி அஞ்சலியோட பொண்ணு கிடையாது, முத்தழகோட பொண்ணுன்றதை நிரூபிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் தேவைப்படுது. அது மட்டும் இருந்துட்டா கண்டிப்பா எல்லாருமே நம்பிடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க அதானே அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட தனமும் ஸ்வேதா இந்த மாதிரி ரொம்பவே கான்ஃபிடென்ட்டா பேசுறதை பார்த்துட்டு அப்போ மீனாட்சி முத்தழகோட பொண்ணுதான்றதை நிரூபிக்கிறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட ஸ்வேதாவும் நான் ஒரு டாக்டர், எனக்கு இதெல்லாம் ரொம்பவே சாதாரணமான விஷயம். அது மட்டும் இல்லாம அந்த அஞ்சலி மேல எனக்கு ஆல்ரெடி டவுட் இருந்துச்சு. அவங்க கர்ப்பமா இருக்கும்போது கூட வீட்டுக்கு பீரியட்ஸ் அப்போ யூஸ் பண்ற டேப்லெட்டு, அதுக்கப்புறமா கருவை கலைக்கிற மருந்துன்னு சொல்லிட்டு நிறைய சந்தேகபரமான விஷயங்கள் வந்தது மட்டும் இல்லாம நடக்கவும் செஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க பிரெக்னன்சி அப்பவும் சரி அதுக்கப்புறமாவும் சரி ஒரு அம்மா மாதிரி எனக்கு தெரிஞ்சதே கிடையாது. அதனாலேயே நீங்க சொன்னது என்னால முழுசா நம்ப முடியுது. ஏன்னா நீங்க சொன்னது எல்லாமே ஏற்கனவே நான் டவுட்டா தான் வச்சிருந்தேன். ஆனா இது இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, என்கிட்ட ஒரு வழி இருக்குன்னு சொல்லிட்டு டிஎன்ஏ டெஸ்ட் மூலயமா இதை உறுதிப்படுத்தலாம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட தனமும் அதான் பூமிக்கும் மீனாட்சிக்கும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அது சரின்னு வந்துருச்சு இல்லம்மா, இப்போ என்ன பண்றதுன்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட ஸ்வேதாவும் அது மீனாட்சியோட அப்பா யாருன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக எடுத்த டெஸ்ட். ஆனா என்ன அது தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தேவையில்லாத டெஸ்ட் ஆயிடுச்சு. ஆனா நம்ம இப்போ மீனாட்சி, முத்தழகு, அப்புறம் அந்த அஞ்சலின்னு மூணு பேருக்குமே டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து மேட்ச் பண்ணி பார்க்க போறோம். அதுல கண்டிப்பா மீனாட்சியோட அம்மா யாருன்ற விஷயம் கிளியரா தெரிஞ்சிரும். நம்ம அதை மட்டும் சரியா பண்ணிட்டா போதும். இதுக்கப்புறமா உங்களுக்கும் உங்களோட பையனுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. அதே சமயம் என்னோட அக்காவும் மாமாவும் சந்தோஷமா அவங்களோட லைஃபை அவங்க நினைச்ச மாதிரி வாழுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு தானே ரொம்பவே சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம ஒரு வழியா எனக்கு உதவி பண்றதுக்காக நீங்க அந்த கடவுளை அனுப்பி வச்ச மாதிரி வந்துட்டீங்கன்னு சொல்லி சொல்ல உடனே ஸ்வேதாவும் சரி நம்ம அதெல்லாம் பத்தி அப்புறமா பேசிக்கலாம், முதல்ல இதுக்கான ஏற்பாடை பண்ணலாம்னு சொல்லிட்டு தனத்தை கூட்டிட்டு போகிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஸ்வேதாவும் தனமும் வீட்டை விட்டு எங்கேயோ வெளியே போகிறத அஞ்சலி எதர்ச்சியா பாத்துறாங்க. அது மட்டும் இல்லாம தனத்து மேல அஞ்சலி சந்தேகப்படுறது மட்டும் இல்லாம இந்த ஸ்வேதா சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் நம்மள மாட்டி விடணும் தான் நினைப்பா. இப்ப வேற அவ தனத்து கூட சேர்ந்து சுத்துறானா அவ கண்டிப்பா தனம் மூலியமா எல்லா உண்மையுமே தெரிஞ்சிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மள மாட்டி விடுறதுக்காக கூட அவ அவளோட கிரிமினல் மூலையை யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு உடனடியா அவங்க ரெஜினாவுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த சொல்ல உடனே இதை கேட்ட ரெஜினாவும் ஒருவேளை அஞ்சலி கையும் களவுமா மாட்டிக்கிட்டானா அவ மட்டும் ஜெயிலுக்கு போக மாட்டா, கூடவே சேர்ந்து நானும் போவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்தது மட்டும் இல்லாம அஞ்சலிக்கு ஆறுதல் சொல்லிட்டு உடனடியா அவங்களோட போன்ல இருந்து சேகருக்கு கால் பண்றாங்க. அப்போ இவ்வளோ நாளா சுத்தமா தன்னை கண்டுக்காம இருந்த ரெஜினா திடீர்னு தனக்கு கால் பண்றதை பார்த்த உடனே சேகர் உடனடியா ரெஜினாவோட கால் அட்டன் பண்ணி ரொம்பவே கோவமா, என்ன என்னோட ஞாபகம் உங்களுக்கு இப்பதான் வந்துருச்சா, இப்ப எந்த பிரச்சனையில நீங்க மாட்டிக்கிட்டீங்க, அதுல இருந்து உங்களை நான் எப்படி காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட ரெஜினாவும் இப்ப நான் மட்டும் இல்ல நீயும் தான் சேர்ந்து பிரச்சனையில மாட்டிக்க போற, அதுக்கு காரணமா இருக்க போறது உன்னோட பொண்டாட்டி தான் சொல்லிட்டு இந்த மாதிரி தனம் ஏதோ ஒரு பிளான் போட்டு நடந்த உண்மை எல்லாத்தையுமே வெளிச்சத்துக்கு கொண்டு வர போறான்ற விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சேகரும் கண்டிப்பா அவ அதை பண்ண வாய்ப்பே கிடையாது, ஏன்னா அவளுக்கு அவளோட குழந்தை தான் முக்கியம், அவளோட குழந்தைக்கு ஆபத்து வர மாதிரி அவ எந்த காரியத்தையும் பண்ண மாட்டா, அதை நான் முழுசா நம்புறேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ரெஜினாவும் கண்டிப்பா அவ பண்ண வாய்ப்பு இருக்கு, ஏன்னா அவளுக்கு சப்போர்ட்டிவா இப்போ ஸ்வேதா இருக்கான்னு சொல்லிட்டு தெரிஞ்ச தெரியாமலோ சேகரை நம்ப வைக்கிறதுக்காக ஸ்வேதாவோட பேரை இழுக்க உடனே இதை கேட்ட சேகரும் மறுபடியுமே ரெஜினாவை நம்பாம முதல்ல நான் தனத்தை ஃபாலோ பண்ணி என்ன நடக்குதுன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிறேன், அதுக்கப்புறமா நான் நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறேன்னு சொல்லிட்டு உடனடியாக ஃபோன் காலை கட் பண்ணிட்டு அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரோட சேர்ந்து தனம் இப்போ எங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக கிளம்பி போறாங்க. ஆனா இந்த பக்கமும் இந்த மாதிரி சேகர் தன்னை தேடி மறுபடியுமே வந்துட்டு இருக்காங்கன்றது கொஞ்சம் கூட தெரியாத தனமும் ஸ்வேதா கூட சேர்ந்து எப்படியாவது மீனாட்சி முத்தழகு கூட பொண்ணுதான்றதை நிரூபிக்கிறதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்க. அப்போ ஹாஸ்பிட்டல் போன ஸ்வேதாவும் அங்க இருக்க டாக்டர்ஸோட இன்ஃபுளுன்ஸ் மூலியமா பேச்சோட வீட்டுக்கு ரெண்டு டாக்டர்ஸை செக் பண்ற மாதிரி அனுப்பி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த டாக்டர்ஸ் கிட்ட யாருக்குமே சந்தேகம் வராத மாதிரி முத்தழகு, ரெஜினா, அஞ்சலின்னு சொல்லிட்டு மூணு பேரோட பிளட் எடுத்து அதுல டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அந்த டாக்டருமே ஸ்வேதாவுக்கு உதவி பண்றதுக்காக ஸ்வேதாவோட வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாம அங்க இருக்க யாருக்குமே சந்தேகம் வரக்கூடாதுன்றதுக்காக எல்லாருக்குமே நாங்க பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி எப்பவும் போலயே தனமலை ஸ்வேதா மலையை சந்தேகப்பட்டு எனக்கு இந்த டெஸ்ட் எல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு தவிர்க்க ட்ரை பண்றாங்க. ஆனா ஸ்வேதா கண்டிப்பா அஞ்சலி இந்த மாதிரி இந்த பிளட் டெஸ்ட்ல இருந்து தப்பிக்க ட்ரை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டதுனால இதுக்கு முன்னாடியே பேச்சுக்கிட்ட எந்த உண்மையுமே சொல்லாம ஒரு முக்கியமான உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக இங்க ரெண்டு டாக்டர்ஸ் வர போறாங்க. அப்போ அவங்க வந்து என்ன கேட்டாலும் இங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே பண்ணணும், அதுக்கு நீங்க தான் உதவி பண்ணணும், ஏன்னா அதை பண்ணா மட்டும்தான் இந்த குடும்பத்துல இதுக்கப்புறமா நிம்மதி இருக்கும். அதுக்கு மேல நான் நினைக்கிறது மட்டும் சரியா நடந்துடுச்சுன்னா இந்த குடும்பத்துல அஞ்சலி என்ன இதுக்கு முன்னாடி தில்லுமுள்ளு வேலை பண்ணிருக்காங்கன்ற விஷயமும் அதே சமயம் முத்தழகு ஒரேடியா இந்த வீட்லயே இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு இந்த விஷயத்த கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கிட்டு எனக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இதை யோசிச்சு பார்த்த பேச்சையும் சரியா ஸ்வேதாவுக்கு உதவி பண்ற மாதிரி இந்த குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருக்குமே அவங்க பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க, நீயும் இந்த குடும்பத்துல ஒருத்தியா இருக்கணும்னு ஆசைப்பட்டனா நீயும் உன்னோட பிளட்டை கொடு, அப்படி இல்லாம நீ இந்த குடும்பத்துல ஒரு ஆளாவே நீயே நினைக்காம இருந்திருந்தா கண்டிப்பா இதை நீ செய்ய தேவையில்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலி தன்னோட ஈகோ டச் பண்ணதுனால கண்டிப்பா தானும் இந்த பிளட் டெஸ்ட்டை கொடுப்பேன்னு சொல்லிட்டு பேச்சு நினைச்ச மாதிரியே அவங்களாவே வந்து அவங்களோட பிளட்டை டொனேட் பண்ண ஆரம்பிக்க அப்போ இதை பார்த்த ஸ்வேதாவும் சரி தனமும் சரி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அங்க இருந்தவங்க எல்லாரோடையுமே பிளட்டையுமே எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்வேதா கிட்ட அவங்க யாருக்குமே தெரியாத மாதிரி இந்த மாதிரி கூடிய சீக்கிரம் நீங்க சொன்னவங்களுக்கான டிஎன்ஏ டெஸ்ட்டை நாங்க முடிச்சுட்டு உங்களுக்கு ரிப்போர்ட்டை தரோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா அஞ்சலியோ இந்த மாதிரி ஸ்வேதா பிளான் போட்டிருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரியாததுனால ரொம்பவே கேஷுவலா இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்களோட அம்மாவுக்கு கால் பண்ணி வீட்டுல நடந்த விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட உடனே ரெஜினாக்கு நல்லாவே புரிஞ்சிருது, கண்டிப்பா இதை தனம் ஸ்வேதா கூட பிளான் போட்டுதான் பண்ணியிருக்கான்ற விஷயத்த. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா அது மூலியமா டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கு, அதனால எல்லா உண்மையுமே வெளியே வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சீரியஸா அஞ்சலி கிட்ட இதை பத்தி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்கான அஞ்சலியும் என்னமா இப்ப பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிக்க. ஆனா ரெஜினாவும் அஞ்சலி ஆறுதல் படுத்திட்டு உடனடியாக சேகர் கிட்ட நடந்த விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சேகரும் மனசுக்குள்ளேயே ஒரு வழியா அந்த தனத்தால இவங்களை மறுபடியும் நம்மளால பிளாக்மெயில் பண்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்குன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு ரெஜினா கிட்ட ரொம்பவே அசால்ட்டா ரெஜினா கிட்ட சரி தனம் மீனாட்சி தான் முத்தழகோட பொண்ணுன்றதை நிரூபிக்கட்டும், அதனால எனக்கு என்ன வரப்போகுதுன்னு சொல்லி கேட்க உடனே ரெஜினாவும் டே முட்டாள், ஒருவேளை அந்த உண்மை மட்டும் வெளியே வந்துடுச்சு நீ என்கிட்ட குழந்தைய வித்த உண்மையும் வெளியே வந்துடும், அது மட்டும் இல்லாம ஒருவேளை அது மட்டும் வெளியே வந்துச்சு நீ குழந்தைய கடத்ததுக்காக ஜெயிலுக்கு தான் போவேன்னு சொல்லி சொல்ல உடனே சேகர் செம்மையா சிரிச்சுக்கிட்டே நான் முட்டாளா நீங்க முட்டாளான்னு தெரியல, ஏற்கனவே என்ன போலீஸ் தேடிக்கிட்டு தான் இருக்கு, அதனால நான் இப்போ தலைமறைவா இருக்கேன், சோ எப்படினாலும் நான் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ஜெயிலுக்கு தான் போக போறேன், அது மட்டும் இல்லாம என்னோட குழந்தைய நானே கடத்தினதா என்னோட ஒய்ஃப் எங்கேயுமே சொல்ல மாட்டா, அப்படியே சொன்னாலும் எனக்கு குறைஞ்சபட்ச தண்டனை தான் கிடைக்கும், ஏன்னா இப்போ என்னோட பையன் என்னோட பொண்டாட்டிக்கிட்ட தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம இப்போ சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கிறது நீங்களும் உங்களோட பொண்ணு அஞ்சலியும் தான், ஏன்னா நீங்க தான் ஆள் செட் பண்ணி முத்தழகுக்கு ஆக்சிடென்ட் நடக்கிற மாதிரி பண்ணீங்க, அது மட்டும் இல்லாம அந்த டாக்டரை கொலை பண்ணது கூட நீங்க செட் பண்ண ஆளு தான், அதனால ஒரு வேளை உண்மை எல்லாமே வெளியே வந்துச்சுன்னா கண்டிப்பா இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான்றத எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு பின்னாடி நான் இல்லைன்னு தெரிஞ்சா என்கிட்ட இருக்க பிரச்சனையுமே தீந்துரும், சோ நீங்க சொல்ற மாதிரி இந்த உண்மை வெளியே வந்தாலும் சரி வரலனாலும் சரி எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அசால்ட்டா சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரெஜினா ரொம்பவே பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த பக்கம் இருக்க சேகரோ இந்த மாதிரி ரெஜினாவை பதட்டப்பட வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்மளோட காரியத்தை சாதிக்கலாம்னு சொல்லிட்டு நினைச்சதுனால ரெஜினா பதட்டப்படுறதை தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க கிட்ட பேசாம நான் உங்களுக்கு ஹெல்ப் வேணா பண்றேன், ஆனா அதுக்கு எனக்கு சரியான கூலி வேணும்னு சொல்லிட்டு பணம் தேவைப்படுறத அவங்க கிட்ட சொல்லாம சொல்ல உடனே இதை கிட்ட ரெஜினாவும் சரி உனக்கு எவ்வளவு பணம்னாலும் நான் தரேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே இந்த தயா வேற நமக்கு இந்த நேரத்துல பார்த்து ஹெல்ப் பண்ண முடியாத நிலைமையில சிக்கிக்கிட்டான், அதனாலதான் தேவையில்லாம நம்ம இந்த மாதிரி லோக்கல் ஆளுங்க கிட்ட எல்லாம் பேச வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு நினைச்சாலும் வெளியே எதையுமே கட்டிக்காம சேகரை யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது மட்டும் இல்லாம சேகர் கிட்ட சொல்லி தனோ நமக்கு பின்னாடி என்ன பிளான் பண்றான்றத கண்டுபிடிக்க சொல்லி சொல்றாங்க. உடனே இதனால சேகருமே பணத்துக்காகவும் அதே சமயம் நம்மளும் இந்த விஷயத்துல மாட்டிக்க கூடாதுன்ற காரணத்துக்காகவும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஆளு மூலியமா தனம் இப்ப என்ன பண்றாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம அவங்க ஸ்வேதா கூட சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்குலாம் போற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு ஒருவேளை இதுல ஸ்வேதா தான் தனத்துக்கு ஏதோ ஒரு விதத்துல உதவி பண்றாங்கன்றதை புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த ரெஜினா கிட்டே சொல்றாங்க. ரெஜினாவும் அஞ்சலி கிட்ட சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி இதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்து பிளட் டெஸ்ட் எல்லாத்தையுமே எடுத்தது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு கண்டிப்பா டிஎன்ஏ டெஸ்ட்டுக்காக தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த இவங்க பண்ணிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அங்க டெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்த டாக்டர்ஸுமே ஸ்வேதாவோட ஹாஸ்பிட்டல்ல தான் வேலை செய்யறாங்கன்றத கரெக்டா கண்டுபிடிச்ச அஞ்சலியோ உடனடியா நம்ம இந்த விஷயத்துல ஏதாவது பண்ணியாகணும், அப்படி இல்லைன்னா கண்டிப்பா நம்ம எல்லாருமே ஆதாரத்தோட மாட்டிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்ல உடனே அவங்க அம்மாவும் சேகர் மூலியமா எப்படியாவது அந்த தனத்தையும் ஸ்வேதாவையும் தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு உடனடியா சேகர் கிட்ட இந்த விஷயத்த சொல்ல உடனே சேகருமே ஹாஸ்பிட்டல்ல இருக்க அவங்களோட ஆளுங்க மூலியமா இந்த மாதிரி ஸ்வேதா டிஎன்ஏ டெஸ்ட்டுக்காக இந்த மாதிரி மூணு பிளட்டை கொடுத்துருக்காங்கன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு உடனடியா இந்த விஷயத்த அஞ்சலி கிட்டே ரெஜினா கிட்டே சொல்ல உடனே அஞ்சலி இந்த டெஸ்ட் ரிப்போர்ட் மட்டும் கண்டிப்பா எந்த காரணத்துக்கு கொண்டு வெளியே வரக்கூடாது, ஒருவேளை அப்படி மட்டும் வந்துச்சு கண்டிப்பா என்னோட லைஃபே வீணாயிடும், அதுக்கும் மேல பூமி என்னோட முகத்தில் கூட முழிக்க மாட்டா, அந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே என்னை அடிச்சே வெளியே துரத்தினாலும் துரத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழ ஆரம்பிக்க உடனே இதை கேட்ட ரெஜினாவுமே ஃபர்ஸ்ட் அஞ்சலி சமாதானப்படுத்திட்டு எப்படியாவது சேகர் மூலியமா அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் யாரு கைக்கு கிடைக்காம பாத்துக்கணும்னு சொல்லிட்டு பிளான் போட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அதை சேகர்கிட்டயும் சொல்ல சேகரும் அதிகப்படியான பணத்துக்கு ஆசைப்பட்டு அதை செய்யறதுக்காக ஒத்துக்கிறது மட்டும் இல்லாம உடனடியா அவங்களாவே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போறாங்க. ஆனா அப்போ சேகர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ரிப்போர்ட் எப்போ வரும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்த தனமும் அங்க இருக்க சேகரை பார்த்துட்டு உடனடியாக போலீஸ்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி நீங்க தேடுற ஆள் இந்த ஹாஸ்பிட்டல்ல இங்க தான் இருக்காங்கன்ற தகவலை சொல்லிடுறாங்க. உடனே இவ்வளவு நாளா தேடிட்டு இருந்த சேகர் கிடைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களும் உடனடியாக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வந்து சேகரை தேட ஆரம்பிக்க அப்போ இதை கவனிச்ச சேகரும் போலீஸ் கிட்ட இருந்து தப்பிக்க அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அப்போ இதை பார்த்த தனமும் அவங்க பின்னாடியே போனது மட்டும் இல்லாம போலீஸ்காரங்களுக்கு அவங்க இருக்கிற இடத்தையுமே சொல்லி விட்டுறாங்க. அதனால அவங்க சொன்ன இடத்துக்கு போன போலீஸ்காரங்களுமே சேகர் மறைஞ்சிருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்த தனமும் ஒரு வழியா நமக்கு இருந்த ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டாவது பிரச்சனை தீர்க்கிறதுக்காக இப்பவே நம்ம டிஎன்ஏ டெஸ்ட்டை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஸ்வேதா கிட்ட சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட்டை வாங்குறாங்க. ஆனா நடக்கிறது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்ட அஞ்சலியும் சரி ஸ்வேதாவும் சரி தனம் கண்டிப்பா இதுக்கப்புறமா சும்மாவே இருக்க போறது இல்ல. அது மட்டும் இல்லாம இப்போ அவளுக்கு துணையா ஸ்வேதா இருக்கிறது மட்டும் இல்லாம அவளை பயன்படுத்துற அவளோட புருஷனான சேகரு இப்போ ஜெயிலுக்கு போயிட்டான். அதனால இதுக்கப்புறமாவும் நம்மளால தனத்தை தடுத்து நிறுத்த முடியுமான்னு தெரியலன்னு சொல்லிட்டு பதட்டத்தோட இருக்க அப்ப அவங்களோட பதட்டத்தை இன்னுமே அதிகப்படுத்துற மாதிரி பேச்சோட வீட்டுக்கு செம்ம கெத்தா தனமும் ஸ்வேதாவும் வந்தது மட்டும் இல்லாம அவங்க கையில அந்த ரிப்போர்ட்டையுமே வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ஹாலுக்கு கூப்பிட ஆரம்பிக்க அப்ப இதை பார்த்துட்டு அஞ்சலி செம்ம பயத்தோட கீழே இறங்கி வராங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட போனை ஆன் பண்ணி நடக்கிற விஷயம் எல்லாத்தையுமே ரெஜினாவும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவங்கள கொல்ல போட்டு வச்சிருக்காங்க. ஆனா இந்த பக்கம் இது எதுவுமே தெரியாத முத்தழகும் சரி பூமியும் சரி என்னன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து கேட்க அப்போ ஸ்வேதா ரொம்பவே கண் கலங்கி சந்தோஷத்தோட அக்கா நீங்க சொன்னது உண்மைதான்க்கா, மீனாட்சி தாங்க உங்களோட பொண்ணுன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பூமியும் போது ஸ்வேதா, இதுக்கப்புறமாவும் நீங்க முத்தழகோட மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி விஷயத்த பண்ண வேண்டாம். ஏன்னா இது எனக்கு ரொம்பவே கஷ்டத்தை தருது. ஏன்னா என்னோட பையனான சரவணனுக்கு தர வேண்டிய சரியான பாசத்தை முத்தழகு தரலன்னு எனக்கு இன்னுமே அவன் மேல வருத்தம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்ட தனமும் ஐயா சரவணன் உங்களோட பையனா வளர்ந்திருந்தாலும் அவன் எனக்கு பிறந்தவன் சொல்லிட்டு தனம் என்னோட பையன் சரவணன் சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே சரி செம்மையா ஷாக் ஆயிட்டு இப்ப நீ என்னதான் சொல்ல வரேன்னு சொல்லி கேட்க உடனே பேச்சுக்கிட்ட தனம் ஃபர்ஸ்ட் மன்னிப்பு கேட்டுட்டு இதுக்கு முன்னாடி ஸ்வேதா கிட்ட அவங்க என்னென்ன விஷயம் எல்லாம் சொன்னாங்களோ அது எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உண்மையாவே மீனாட்சி முத்தழகுக்கு தான் பிறந்தவங்கன்ற விஷயத்த சொல்றாங்க. அதுக்கும் மேல அஞ்சலி இவ்வளோ நாளா உங்க எல்லாருமே முட்டாளாக்கிட்டு இருக்காங்கன்னு அவங்க உண்மையாவே கர்ப்பமா இருந்தது கிடையாது, அவங்களுக்கு குழந்தையும் பிறந்தது கிடையாதுன்ற விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பூமி ரொம்பவே கோவமா அவங்க சொல்றது எதையுமே நம்ப முடியாம போதும் நிறுத்துங்க, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க, என்னோட பையனை என் பையன் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, என்னால இதை கண்டிப்பா ஏத்துக்கவே முடியாதுன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஸ்வேதாவும் கொஞ்சம் கண் கலங்கிக்கிட்டே பூமி கிட்ட இப்போ உங்களால இந்த உண்மையை ஏத்துக்க முடியாததுக்கு காரணம் நீங்க சரவணன் மேல அவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்க. ஆனா இதுதான் உண்மை, உங்களோட உண்மையான குழந்தை மீனாட்சி தான், சரவணன் கிடையாது. இதை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதோட ஆதாரம் இங்க இருக்கு. இதுதான் மீனாட்சிக்கும் முத்தழகுக்கும் எடுத்த டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட். இதுல மீனாட்சியோட டிஎன்ஏவும் முத்தழகு அக்காவோட டிஎன்ஏவும் மேட்ச் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி உங்களோடதும் மீனாட்சியோட டிஎன்ஏவும் மேட்ச் ஆகிறதுக்கு காரணமே இதுதான். ஏன்னா மீனாட்சி உங்களுக்கும் அக்காவுக்கு பிறந்த குழந்தை, இதை நீங்க ஏத்துக்கிறதா ஆகணும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பூமி என்ன சொல்றதுன்னே தெரியாம நின்னுட்டு இருக்கும்போது அஞ்சலியோ இவங்க சொல்றது எல்லாமே போய் இவங்க எல்லாருமே ஏதோ தப்பு தப்பான ரிப்போர்ட்டை எடுத்துட்டு வந்து என்ன மீனாட்சி கிட்ட இருந்து ஒரேடியா பிரிக்க பாக்குறாங்க. இது எல்லாமே இவங்களோட சதிதான், இதுக்கு காரணம் முத்தழகா கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா முத்தழகு கிட்ட போயிட்டு, என்ன முத்தழகு, என்னோட பொண்ணு உங்களுக்கு வேணுன்றதுக்காக நீங்க இந்த மாதிரி கீழ்த்தனமான வேலையெல்லாம் பண்ணுவீங்களா? கண்டிப்பா நீங்க என்ன நாடகம் ஆனாலும் என்னோட பொண்ணை நான் யாருக்கும் தரமாட்டேன், அவ என்னோட பொண்ணுன்னு சொல்லிட்டு உடனடியா மீனாட்சிய தூக்கிட்டு நான் கண்டிப்பா இதுக்கப்புறமா இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், என் பொண்ணு மட்டும் எனக்கு போதும், எனக்கு கொஞ்ச நாள் கழிச்சு பூமியே என்ன தேடி வருவான்ற நம்பிக்கை இருக்கு, என் காதல் மேல எனக்கு அவ்வளோ நம்பிக்கைன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமாவும் நம்ம இந்த வீட்டுல இருந்தா கண்டிப்பா பூமி நம்ம லைஃபை விட்டு போகிறது மட்டும் இல்லாம மீனாட்சியுமே நம்மளோட லைஃபை விட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு மீனாட்சியை தூக்கிட்டு அங்கிருந்து போகலான்னு சொல்லிட்டு புறப்பட்டு போக, ஆனா போற அஞ்சலியை தடுத்து நிறுத்தின முத்தழகோ, நில்லுங்க, இங்க ஸ்வேதா சொல்லிட்டு இருக்கிறது உங்களுக்கு புரியலையா? மீனாட்சி என்னோட பொண்ணு தானா? இங்க பாருங்க, இந்த பேப்பர்ல கூட அதுதான் வந்திருக்கா. அது மட்டும் இல்லாம இந்த பேப்பர் சொல்றது கூட நான் நம்பல, என்னோட மனசு சொல்றதை நான் நம்புறேன். மீனாட்சி என்னோட பொண்ணு தான், அதனாலதான் நான் அவன் மேல நான் அவ்வளோ பாசமா இருந்திருக்கேன். ஸோ தயவு செஞ்சு என்னோட பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்க, என்கிட்ட கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லி கேட்க, ஆனா அஞ்சலியோ ரொம்பவே ஆத்திரப்பட்டு கண்டிப்பா என்னோட பொண்ணை உங்ககிட்ட நான் தரவே மாட்டேன், இவ என்னோட பொண்ணு, எனக்கு மட்டும் தான் சொந்தமான பொண்ணு, இவளை விட்டு நான் ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சு இருக்க மாட்டேன், தயவு செஞ்சு என்ன இவ கிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்க, ஏன்னா பூமியையே நீங்க என்கிட்ட இருந்து பிரிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு கண் கலங்க. அப்போ இதை பார்த்துட்டு முத்தழகு, இந்த மாதிரி நாடகம் ஆடுறவங்களை இதுக்கப்புறமாவும் நான் நம்ப போறதில்ல, என் பொண்ணுக்காக நான் எந்த எல்லைக்கு போவோம், ஒழுங்கு மரியாதையை என் பொண்ணை கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவங்க கையில இருந்து மீனாட்சியை பிடுங்க பார்க்க, ஆனா அஞ்சலியோ ரொம்பவே எமோஷனல் ஆகி செம்மைய கோவத்தோட என் பொண்ணை நான் யாருக்கும் விட்டு தர மாட்டேன்னு சொல்லிட்டு தான் கிட்ட இருந்து மீனாட்சியை பறிக்க வர முத்தழக வேகமா தள்ளி விடுறாங்க. அது மட்டும் இல்லாம அங்கிருந்து உடனடியா மீனாட்சியை தூக்கிட்டு ஓடவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி முத்தழக தள்ளி விட்டதுனால கீழே விழுந்த முத்தழகு மயங்கி விலக, அப்ப இதை பார்த்துட்டு பூமியோ ஃபர்ஸ்ட் முத்தழக தூக்க, ஆனா இந்த பக்கம் பேச்சியோ அமுதன் கிட்டயும் சூசகிட்டையும் சொல்லி எப்படியாவது அஞ்சலியை தடுத்து நிறுத்தி மீனாட்சி அவகிட்ட இருந்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அமுதனும் சூசையும் ரொம்பவே வேகமா அஞ்சலி கையில இருந்து மீனாட்சியை வாங்குறதுக்காக புறப்பட்டு போக, ஆனா இந்த பக்கமா மயக்கத்துல இருந்த முத்தழகோ கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு தான் முன்னாடி பூமி இருக்கிறத பார்த்துட்டு, என்னங்க நம்மளோட பொண்ணு மீனாட்சிங்க, நமக்கு பிறந்தவ தாங்க மீனாட்சி, அதை சொல்றதுக்காக தாங்க உங்களை இங்க நான் வர சொன்னேன்னு சொல்லிட்டு அவங்க ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி பூமியை அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர சொன்னதுக்கான காரணத்தை சொல்ல, அப்போ இந்த மாதிரி முத்தழகு திடீர்னு அந்த பழைய விஷயத்த சொல்றதை கேட்ட பூமியும், அப்பனா முத்தழகு உங்களுக்கு பழைய ஞாபகங்கள் திரும்பி வந்துருச்சான்னு சொல்லி கேட்க, ஆனா முத்தழகோ அது ஒண்ணுமே தெரியாததுனால நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னு எனக்கு புரியல, ஆனா ஒண்ணு, நான் இது வரைக்கும் உங்களை நம்பாம இருந்ததுக்காக தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, ஏன்னா அந்த அஞ்சலி பண்ண விஷயத்தால நான் உங்களை நம்பாம இருந்துட்டேன், இப்போ நான் உங்களை நம்புறேன், நீங்க எனக்கு துரோகம் பண்ணலன்னா முழுசா ஒத்துக்கிறேன், அது மட்டும் இல்லாம நான் இவ்வளோ நாளா உங்களை விலக்கி வச்சதுக்காக தயவு செஞ்சு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நம்மளோட பொண்ணான மீனாட்சிய நான் இதுக்கப்புறமாவும் பிரிஞ்சிருக்க விரும்பல, நான் உடனடியாக மீனாட்சியை பார்த்தாகணும்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே என் பூமியுமே முத்தழகு பேசுறத வச்சு அவங்களுக்கு எல்லா ஞாபகமுமே திரும்பி வந்துருச்சுன்றதை புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம உடனடியா மீனாட்சியை அஞ்சலி கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு கூட நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எப்படியாவது குழந்தைய தூக்கிட்டு ஓடி போன அஞ்சலியை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே அவசர அவசரமா புறப்பட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பேச்சியும் ஸ்வர்ணமும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அஞ்சலி மேல கம்ப்ளைண்ட்டும் ரைஸ் பண்ண ஆரம்பிக்க, இந்த பக்கம் பூமியும் முத்தழகும் குழந்தை எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக ரோடு ரோடா தெரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் அஞ்சலி அவங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் மூலியமா பேச்சியோட வீட்டுல என்ன நடந்துட்டு இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமாவும் நம்ம இந்த ஊர்ல இருந்தா கண்டிப்பா நம்ம கிட்ட இருந்தா மீனாட்சி பிரிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே அவங்க அம்மா கிட்ட சொல்லி இதுக்கப்புறமா நான் மீனாட்சியோட இங்க இருக்க மாட்டேன், என்னை எப்படியாவது வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போங்க, நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரெஜினா ஃபர்ஸ்ட் அஞ்சலி சொல்றதுக்கு மறுப்பு தெரிவிச்சாலும் அதுக்கப்புறமா அஞ்சலியோட பிடிவாத தனத்தால அவங்களுக்குமே சேர்ந்து டிக்கெட் எடுக்க உடனே அஞ்சலியுமே மீனாட்சியோட சேர்ந்து அந்த ஊரை விட்டே போக்குறதுக்கான, அது அந்த நாட்டை விட்டே போக்குறதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? பேச்சோட குடும்பமும் சரி முத்தழகு பூமின்னு எல்லாருமே அஞ்சலியை எப்படிதான் கண்டுபிடிப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இருந்து மீனாட்சியை எப்படி வாங்க போறாங்க? அப்படி இல்லைன்னா அஞ்சலி எல்லார் கண்ணுலயுமே மனத்துவி மீனாட்சியை கூட்டிட்டு நாட்டை விட்டே ஓடி போயிடுவாங்களா? அஞ்சலி அடுத்து என்னதான் பண்ண போறாங்க? மீனாட்சியை எப்படிதான் முத்தழகு பூமியும் அஞ்சலி கிட்ட இருந்து வாங்க போறாங்க? மீனாட்சி எப்பதான் தன்னோட உண்மையான தாயை வந்து சேருவாங்க? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போதோ அது எல்லாத்தையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.